வணக்கம். இன்று மெய் உணர்தல் அதிகாரத்தின் ஆறாவது திருக்குறளை நாம் பார்க்க இருக்கிறோம். சென்ற குறளில் பார்த்தோம், எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதனுடைய மிக உண்மையான பொருள், அதனை நாம் அறிந்து மட்டுமே அதனை செயல்படுத்த வேண்டும், அதனை பற்றி எண்ண வேண்டும். அதுதான் மெய் உணர்தல். நமக்கு வேணுமா வேணாமா, இந்தந்த பொருட்கள் எத்தன்மைத்து என்பதை நாம் கண்டிப்பாக உணர வேண்டும் அப்படின்னு சொல்கிறது. இந்த மெய் உணர்தல்ங்கிற அதிகாரமே என்ன அப்படின்னாக்கா, உலகில் இருக்கக்கூடிய அனைத்து இன்பங்களின் உண்மை தன்மையை நாம் உணர்ந்து இறையடியை சேரக்கூடிய அந்த ஆற்றுப்படுதலை உணர்ந்து கொண்டால் நமக்கு வாழ்வில் சிறப்பு, இனிமேல் பிறவி நமக்கு கிடையாது என்பது உறுதிப்படும். நீங்கள்லாம் ஒரு கேள்வி கேட்கலாம், நம்மெல்லாம் மனிதர்களாயிற்றே, நமக்கு இந்த ஆசைகள் இருக்கும் தானே, இந்த ஆசைகளை நாம் துறந்து விட்டு இருக்க முடியும்? கஷ்டம். இந்த ஆசைகள் அனைத்தையும் அறுத்தெறிந்துவிட்டு நான் சந்தோஷமாக துறவரம் செல்கிறேன் என்று சொல்லுபவர்களின் எண்ணிக்கை மிக மிக சொற்பமானது. ஆனால் வள்ளுவம் என்ன சொல்லுகிறது? மிகுந்த அறநெறி மிக்க நூல்களை அதிக அளவில் படித்து அந்த கற்றலின் வழியாக வாழ்வின் உண்மையான தத்துவத்தை உணர்ந்தவர்கள். அதுதான் மெய்ப்பொருள், உண்மை தத்துவம். இறைவன் நம்மை படைத்து விட்டார், ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் என்ன, அதை நாம் உணர்ந்து கொண்டால் என்ன செய்ய மாட்டோம்? அடுத்த பிறவி வேணும் எனக்கு, இதெல்லாம் நான் அனுபவிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தொடர்ந்து வராது. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அது நின்றுவிடும். அப்போ நமக்கு முக்தி நிலை எய்துவதற்கு ஏதுவாக மனமானது பண்படும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருக்குமே ஆசைகள் அவ்வளவு எளிதில் விடுபடாது. அது சின்ன ஆசையாக இருக்கலாம், பெரிய ஆசையாக இருக்கலாம். யாருமே பற்றற்றவர்கள் கிடையாது. அப்போது கற்றறிந்த ஞானியரோ கற்றறிந்த அறிஞர் பெருமக்களோ ஒழுக்க சீலர்களோ நமக்கு பாடங்களை சொல்லி கொடுத்து, அதாவது வாழ்வியல் பாடங்கள், புத்தகத்தை வைத்து படித்தோம்னு நினைக்காதீங்க, வாழ்வியல் பாடங்களை நமக்கு அறிவுறுத்தும் பொழுது அவற்றை முழுமையாக தெரிந்து கொண்டு அத்தகைய நுணுக்கமான வாழ்க்கையின் உண்மை தத்துவங்களை உணர்ந்து கொண்டவர்கள் மீண்டும் பிறப்பு எனக்கு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நிலையை அடைவார்கள். இதுதான் இன்று குறளானது சொல்லப்போகிறது.
கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார், கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. கற்க வேண்டிய அனைத்தையும் தானே கற்று மெய் உணர்வை உணர்ந்தாலும் சரி, அல்லது கற்றறிந்த அறிஞர் பெருமக்களின் கருத்துக்களை ஊன்றி கேட்டு அதனுடைய உண்மை தன்மைகளை அறிந்து கொண்ட பெருமக்கள். கண்டிப்பாக சில பேர் சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அது நம்ம மனசுக்கு பதியும், அதுபடி நடக்கணும்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெருமக்கள்னு சொல்லும் பொழுது என்னென்னா, உண்மை தன்மையை அறிந்த உண்மையான மக்கள், ஈடுபாடு அதில் இருக்கணும் நமக்கு. அவர்களுக்கு என்ன அப்படின்னாக்கா, மீண்டும் இந்த உலகில் பிறவாத வழியை நோக்கியே பயணிப்பர். நம்மளுக்கெல்லாம் முடியுமா? என்ன சொல்லுவோம், கொஞ்சம் உடம்பு நல்லா இல்லை கூட ஐயோ நம்ம போயிடுவோமோ, நமக்கு எதாவது வந்துடுமோ, நம்ம இன்னும் இதை பார்க்கலையே அதை பார்க்கலையேன்னு மனசு கடந்து அலை பாயும். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் உலகில் நாம் பிறந்து விட்டால் நமக்குரிய பணி என்ன என்பதை ஆராய்ந்து அதனை முடித்துவிட்டு நல்ல நிம்மதியாக வந்த வேலை முடிஞ்சுது அப்படின்னு உண்மை தன்மையோடு மெய் உணர்வோடு இறைவனின் பதமலரை அடைவதற்காக காத்து கொண்டு இருப்பவர்கள் பிறவி எனக்கு ஒருபோதும் வேண்டாம் என்று அடுத்த நிலைக்கு சென்று விடுவார்கள் என்கிறது இந்த குறள். நன்றி. நாளை அடுத்த குறளில் நாம் மீண்டும் சந்திக்கலாம்.